நாங்க முன்னாடி கள தொடர்புல இருந்தோம் இப்போ வந்து முறையா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு சாதாரண விவசாய குடும்பம் ஒரு பெரிய ஏரோப்ளைன் வாங்கியிருக்கு அதிமுகங்கிற கட்சி அதாவது எம்ஜிஆர் ஆள் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டு அதாவது பாதுகாக்கப்பட்டு மெயின்டைன் பண்ணப்பட்ட அதிமுகங்கிற கட்சி பிஜேபி கிட்ட வித்துருச்சு நாங்களும் ஆளக்கூடாதுன்னு சொல்றீங்க எங்களெல்லாம் திருடர்கள் மாதிரி பேசுறீங்க இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காருங்க மோடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க சிவசேனாங்கிற கட்சிக்கு ஏக்நாத் சண்டே தான் தலைவர் கட்சி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே அந்த கும்பலாம் கட்டி விட்டுட்டு கட்சியை தூக்கி ஏக்நாத் சிண்டே கிட்ட கொடுத்துட்டாங்க எடப்பாடி பழனிசாமி கட்சியை பிஜேபி கிட்டே விற்கும் போது ஏன் மத்த தலைவர்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களோ அதிமுகவோ யாராவது வந்து கேள்வி கேட்டாங்கன்னா கால இருக்கிற செருப்பை கட்டி வாய் அப்படிங்க வணக்கம் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு நம்ம ஏற்கனவே வந்து அவங்க இருவரும் கள்ள தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது தான் ரொம்ப கோவம் வந்துச்சு இப்போ அவர்களே பகிரங்கமாக வந்தது ஆமாம் நாங்கள் முன்னாடி கள்ள தொடர்பில் இருந்தோம் இப்போ வந்து முறையாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதிமுக எதுக்காக பிஜேபியினுடைய கூட்டணியோடைய டிமாண்டுக்கு வந்து ஒத்துக்குச்சு பாஜக எப்படி அதிமுகவை அடிபணியை வச்சது அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களே அடிபணியை வச்சது அப்படிங்கறது ஒரு சின்ன கதை எடப்பாடி பழனிசாமிக்கு மித்துன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்காரு அந்த பையனுடைய பண பரிவர்த்தனைகள் பண முறைகேடுகள் கருப்பு பணம் பரிவர்த்தனைகள் முதலீடுகள் வியாபாரம் தொடர்பான எல்லா விவரங்களையும் பிஜேபி அரசு எடுத்துருச்சு இப்போ சும்மாவா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு சாதாரண விவசாய குடும்பம் ஒரு பெரிய ஏரோப்ளைன் வாங்கியிருக்கு இங்கேருந்து உடனே நீங்களாம் கோபாலபுரம் போவீங்களே அதுக்கும் வரேன் நான் இப்படி சாதாரண விவசாயினுடைய குடும்பம் ஏரோப்ளைன் வாங்குற தனியாக ஒரு சொகுசு விமானம் வாங்குற அளவுக்கு வசதியாயிடுச்சு இல்லையா இப்படி பல விவரங்களை எடுத்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் நீ ஒழுங்கு மரியாதையை அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கணும் இல்லை அப்படின்னா உன் பிள்ளைய தூக்கியும் உள்ளே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் விடுத்திருப்பதாகவும் இந்த கூட்டணிக்கு சம்மதிக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட அவருடைய சம்பந்தி உட்பட பையன் முதற்கொண்டு எல்லோரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலை வரும் அப்படின்னு ரொம்ப தன்மையாக பிஜேபி சொல்ல எடப்பாடி பழனிசாமி அன்ப கட்சியை தூக்கி அதிமுக தூக்கி கொடுத்துட்டாரு இதுக்கு மத்தவங்க எப்படி சம்மதிச்சாங்க அதிமுகவில் மத்த தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா அவங்கள ஏன் அமைதியாக இருக்கிறாங்க அதுக்கும் வர இப்படி பிஜேபி மிரட்டல்னால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா அதிமுகங்கிற கட்சி அதாவது எம்ஜிஆர் ஆள் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டு அதாவது பாதுகாக்கப்பட்டு மெயின்டைன் பண்ணப்பட்ட அதிமுகங்கிற கட்சியை பிஜேபி கிட்ட வித்துருச்சு இப்ப ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கிறாங்க இப்ப இந்த கூட்டணி அறிவிக்கப்பட்ட பொழுது அதிமுக ஏதாவது டிமாண்ட் வச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கிட்ட கேட்க அவர் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொன்னார் ஆனா எல்லோருக்குமே பகிரங்கமாக தெரிந்த ஒரு ரகசியம் இருக்கு அதிமுக ஒரே ஒரு டிமாண்டு பிஜேபி கிட்ட வச்சது என்னது நீட் தேர்வு விளக்குல இருந்து நீட் தேர்வு எக்ஸாம்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விளக்கு கொடுக்கணுங்கிற ஒரு டிமாண்டா இல்ல தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காம பிஜேபி அரசு வஞ்சுக்குது அதை உடனே ரிலீஸ் பண்ணணும்னு எடப்பாடி பழனிசாமி டிமாண்ட் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல கல்வி நிதி ரெண்டாயிரம் கோடி பெண்டிங்ல இருக்கு அதை உடனே கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாரு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறீங்களா அதுவும் இல்லை நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நாலாயிரம் கோடி கொடுக்காததுனால பல ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களே கூலி விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களே அவங்களுக்காக அந்த நாலாயிரம் கோடி ஏ மோடி அரசை உடனே நிறுவிக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சவுண்டு கொடுத்திருப்பாரு நினைக்கிறீங்களா ஏன் அரசே இந்த மதக்கலவரம் என்ற வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் வச்சுக்காத ஒழுங்காக மூட்டை கட்டிக்கிட்டு இரு அப்படின்னு ஏதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா அதுவும் இல்ல தமிழர்கள் ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே வெளியில போய் தமிழ்நாட்டுக்காரங்களாம் வந்து போடுறாங்கன்னு சொல்றீங்க நாங்களும் ஆளக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்றீங்க எங்களெல்லாம் திருடர்கள் மாதிரி பேசுறீங்க ஆயிரம் ரூபாய் நிதி வாங்குற வந்து எல்லாம் கொச்சப்படுத்துறீங்க இந்த வேலையெல்லாம் நினைக்கிறீங்க அதுவும் இல்ல ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு காலம்ங்கிறது தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்கப்பட்டது அது பகிரங்கம் ஒன்றிய அரசு வந்து அறிவிச்சு உலகத்துக்கே பிரகடனப்படுத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா அதுவும் இல்லை அப்படி வேற என்னடா முக்கியமான கோரிக்கை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு உதவக்கூடிய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய டிமாண்ட் அப்படி என்னவா இருக்குன்னு கேக்குறீங்களா அண்ணாமலை ஜிய மாத்தணும் தமிழ்நாடு மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தார்லையா அவரை மாத்தினா அதிமுகவும் உங்ககிட்டயே வித்துடுறீ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வச்சிருந்தாரு அதை வந்து பெரிய மனசோட மோடி அக்செப்ட் பண்ணிட்டு அன்னமலஜியை வந்து பொறுப்புல இருந்து மாத்திட்டு நயனார் நாகேந்திரன் அப்படிங்கிற அவர் வந்து தலைவரா போட்டுக்காரு அந்த நயனார் நாகேந்திரனுடைய பையன் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் நிலத்தை முறைகேடாக அவர் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்ணார் அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வெளியது அதுக்கப்புறம் நீதிமன்றம் அந்த ரத்தம் எல்லாம் பண்ணிச்சு அந்த அளவுக்கு யோகியவான் நயனார் நாகேந்திரன் அவர் இப்ப பிஜேபி மாநில தலைவராக வந்திருக்காரு அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சரிங்க உங்க கூட்டணிக்கு நான் வந்து ஒத்துக்கிறேன் என் பையனை மட்டும் ஜெயில போட்டுறாதீங்க என் சம்பந்தியை ஜெயிலில் போட்டுறாதீங்க ஐயா என்னையும் ஜெயிலில் போட்டுறாதீங்க அப்படின்னு கெஞ்சிட்டதுனால இந்த டீலுக்கு பிஜேபியும் ஒத்துக்கிச்சு இப்போ கூட்டணி அறிவிக்கப்பட்டுருச்சு சரி அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் ஏன் அமைதியாக இந்த முடிவுக்கு பொத்திக்கிட்டு இருக்காங்க பிஜேபியினால்தாங்க எங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்கே கிடைக்காம போச்சு பிஜேபியினால்தாங்க நாங்கள் தோத்தே போயிட்டோம்னு சொல்லிட்டு வந்து ஒப்பாரி வச்சாங்களே அதிமுக இருந்தவங்கெல்லாம் இப்ப ஏன் அமைதியாக இருக்கிறாங்க அவங்க எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு ஊழல் வழக்கு இருக்கு அதையெல்லாம் விசாரணைக்கு வரவிடாத மாதிரி பண்ணணும் கொடநாடு கொலைக்கேஸ் இருக்குது தூத்துக்குடி கலவர பதிமூணு பேரை சுட்டுக் வழக்கு இருக்குது இப்படி பல இது இருந்தாலும் அப்பையெல்லாம் எல்லாம் இந்த காரணங்களுக்காக அமைதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இருந்தாலும் நடுவுல நடுவில் வந்து சவுண்டு விட்டாங்களே ஹே பிஜேபி கூட சேர மாட்டோம் இனிமே அப்படின்னு அப்புறம் மேம் இப்பொழுது அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் பாஜகவினுடைய வரலாறு அந்த மாதிரி உதாரணத்திற்கு அண்மையில் நடந்தது மட்டுமே எடுத்தோம் டூ தௌசண்ட் நைன்டீனில் மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்தது இல்லையா இப்போ பிஜேபி ஆட்சி தான் இருக்குது டூ தௌசண்ட் நைன்டீனில் அங்கே சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது அதுக்கு முன்பு ஒரே ஒரு முறை வந்து பிஜேபி மகாராஷ்டிராவில் ஆட்சி செய்திருக்கிறார் மெஜாரிட்டி இல்லை மெஜாரிட்ட கூட்டணியில்தான் இருந்தாங்க சிவசேனாவோட கூட்டணியில் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் பிஜேபிக்கு அங்கே கிடைத்த வாக்குகள் நூற்றி அஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சு இருந்து ஆட்சி அமைக்கலாம் நூற்றி அஞ்சு இப்போ கூட்டணிக்கு ஆட்சி வேணும் கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வேணும் இல்லையா சப்போர்ட்டுக்கு அப்போ ஆட்சி அமைக்க முடியும் அப்போ சிவசேனா அவருடைய தலைவர் வந்து உத்தவ் தாக்கரே இருந்தார் அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க அப்போ அவங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு சீட்டு இருந்துச்சு அதனால் நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு பிஜேபி பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு ரெண்டு பேரும் இந்த கொள்கை உடையவாங்க தான் அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது ஏன்னா ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி கூட்டணியெலாம் வச்சுருக்கிறாங்க அதனால சிவசேனாவை கேட்கும்போது சிவசேனா சொல்லியிருக்கு ஓகே டீலிங் ரெண்டரை வருஷம் நீ ஆட்சி பண்ணணும் ரெண்டரை வருஷம் நான் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் வைக்கும் பொழுது பிஜேபி அரசு அதுக்கு ஒத்து வரல அதுக்குள்ளேயும் என்ன பண்ணிக்கிட்டாரு உத்தவ் தாக்கரே என்சிபி நேஷ்னலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி கூடயும் காங்கிரஸ் பார்ட்டி கூடயும் அலையன்ஸ் வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஆட்சி அமைக்கிறாரு முதலமைச்சராக ஆடுறாரு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிஜேபி வந்து நூற்றி அஞ்சு கட்சியோட போய் ஆட்சி அமைக்கலாம் பட்னாவிஸ் வந்து முதலமைச்சராகவும் பதவி ஏற்றுக்கிட்டாரு அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரே வந்து இல்ல இல்ல கொஞ்சம் இறங்குங்க அப்படின்னு சொன்னதுனால அதனால அவர் உடனே ரிசைன் பண்ணிட்டாரு அதுக்கப்புறம் தான் வந்து சிவசேனா வந்து என்சிபி ப்ளஸ் காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி சமைக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஏன் அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிமைகள் பொத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு சொன்னாலேயே அந்த காரணம் இப்போ வருது தாக்கரே ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா கட்சியில ஏக்நாத் சிண்டே அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு தலைவர்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்துல இப்படி அதிமுக பல தலைவர்கள் இருக்காங்க அந்த மாதிரி எஸ் பி வேலுமணியா அப்புறம் வந்து செங்கோட்டை இது மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க அதே மாதிரி இருக்கக்கூடியவர் தான் ஏக்நாத் சிண்டே பிஜேபி என்ன பண்ணுது ஏக்நாத் சிண்டேவை வளைத்து போட்டு அவர் கூட வந்து எம்எல்ஏ சில பேரை வந்து கொடுத்துட்டு உத்தவ் தாக்கரே அதாவது சிவசேனா கட்சிக்கு வந்து கொடைச்சலை கொடுக்குது இந்த ஏக்நாத் சிண்டு தன்னுடைய எம்எல்ஏக்களோட குறை ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கை எம்எல்ஏக்களோட வெளியில வந்துடுறாரு வெளியில வந்துட்டு நான் தான் உண்மையான சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாரு அப்புறம் இந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கும்பலை வந்து பிஜேபி வந்து குஜராத்துக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் வந்து கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் பத்திரமா வச்சுக்கிட்டு ரெசார்ட் பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து மாநில மாநிலமாக கூட்டிகிட்டு போய் பதுக்கி வச்சு அப்புறமா தங்களுக்கான ஆதரவுக்கு மட்டும் ஓட்டை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது இந்த மாதிரி இது வந்து எம்ஜிஆர் இறந்தபோது எம்ஜிஆர்னுடைய மனைவி ஜானகிக்கும் ஜெயலலிதாக்கும் இப்படி ஒரு சண்டை வரும்போது ரெண்டு பேருமே வந்து இந்த ரெசார்ட் ரெசார்ட் பாலிடிக்ஸை அப்படின்னாங்க ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவில் இதே ரெசார்ட் பாலிடிக்ஸு கூவத்தூரில் நடந்துச்சு நம்ம எல்லாருமே பார்த்தோம் திமுகவை இப்படியெல்லாம் உடைக்க முடியலையேங்கிற வருத்தம் பிஜேபிக்கு தானே செய்யும் அதனால தான் அல் அவதூர்களை வந்து அள்ளி தெளிக்கிறது ம் சரியா இப்படி வந்து ஏக்நாத் சிண்டே வந்து ரெஸ்டாரண்ட் பாலிடிக்ஸ் ரெசார்ட் அது என்ன ரெஸ்டாரெண்ட்னே வருது ரெசார்ட் பாலிடிக்ஸை பண்ணி ஏக்நாத் சிண்டேவும் பிஜேபியும் ஆட்சி அமைக்க போகிறாங்க ஆட்சி அமைச்சிடுறாங்க அதில் ஏக்நாத் சிண்டே ஒரு கணிசமான எம்எல்ஏக்களோட தானே போறாரு பட் பிஜேபிக்கு ஒன் நாட் ஃபைவ் இருக்கு இருந்தாலும் பிஜேபி வாங்க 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 ஏக்நாத் ஷிண்டே நீங்களே முதலமைச்சராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத் சண்டேவே முதலமைச்சராக அறிவிச்சுடுறாங்க அப்புறம் என்னாச்சு சிவசேனாங்கிற கட்சிக்கு ஏக்நாத் சண்டே தான் தலைவர் சிவசேனாங்கிற கட்சி இவர்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே அந்த கும்பலெலாம் கட்டி விட்டுட்டு கட்சியை தூக்கி ஏக்நாத் ஷண்டே கிட்ட கொடுத்துட்டாங்க கட்சி சிம்பிளையும் ஏக்நாத் சிண்டே கிட்ட கொடுத்துட்டாங்க புரியுதா எடப்பாடி பழனிசாமி அதிமுகங்கிற கட்சியை பிஜேபி கிட்டே வைக்கும் போது ஏன் மத்த தலைவர்கள்லாம் பொத்திட்டு இருக்கிறாங்க நாளைக்கு நாமளும் ஒரு ஏக்நாத் சிண்டேவா வர முடியும் நாம வந்து அதிமுக தலைவராகவும் ஆக முடியும் சிம்பிள் நம்ம கிட்டையும் வரும் நாம முதலமைச்சராகவும் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில அதிமுக இருக்கிறவங்க எல்லாரும் எந்த டீலிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி இருந்துச்சு இல்லையா பிஜேபி எப்பொழுதுமே என்ன செய்யும் அப்படிங்கிறது முன்னாடி நூத்தி அஞ்சு இல்லையா நூத்தி ஐந்து வந்து மற்ற கட்சியை உடைத்து கூட்டணி அமைச்சு அவங்க கட்சியே வந்து நீங்க வந்து முதலமைச்சரா இருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க இல்லையா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தல்ல பிஜேபி நூத்தி முப்பத்தி ரெண்டு சீட்டு பிடிக்குது இன்னும் கொஞ்சம் தானே நூத்தி நாப்பத்தி அஞ்சுக்கு அது ஒண்ணு பெருசாக விஷயம் இல்லை வேலை கொடுத்து வாங்கிடலாம் அந்த தேர்தலில் வந்து சிவசேனா வந்து ஐம்பத்தி ஏழு என்சிபி நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி நாற்பத்தி ஒன்னு காங்கிரஸ் இந்த கூட்டினாலும் ஆட்சி அமைக்க முடியாது பிஜேபி தான் மெஜாரிட்டி இருக்கு ஒன் தேர்ட்டி டூ சிவன் வந்து ஏக்நாத் ஷேண்டே வந்து அவர் கணிசமான இது வச்சிருக்கிறார் இதுல இன்னொரு விஷயமும் நடக்குது நேஷ்னலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டினுடைய தலைவராக சரத்பவார் இருக்கிறார் அந்த கட்சியில அஜித் பவார்னு ஒருத்தர் அவரையும் அந்த கட்சியிலருந்து உடைச்சு அவரு சில எம்எல்ஏக்களோட வர வச்சு அவருடைய ஊழல் வழக்குகள் எல்லாத்தையும் ஊதி முடி இவர் ரொம்ப நேர்மையானவர் அப்பழுக்கற்றவர் ராமருக்கு அடுத்த அவதாரம் இவருதான்னு சொல்லி அவரையும் கூட்டணியில செத்துக்குச்சு இப்போ அதிமுகல ஊழல் இருக்கக்கூடிய பெருச்சாளிகளுக்கு என்ன தோணும் இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒத்துப்போம் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது நாமளும் ஒரு பத்து எம்எல்ஏக்களை கையில கூட்டிட்டு போனா நம்மளுடைய ஊழல் வழக்குகளையும் ஊத்தி மூடி நாமரும் ராமருக்கு அடுத்த பிறவி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லிவிடுங்கிற ஒரு நப்பாசையில் பொத்துக்கிட்டே இருக்காங்க அதிமுக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபியை டேரக்ட்டாக வந்து பிஜேபி ஆட்சிலேயே வந்து பட்னா விஜயே வந்து முதலமைச்சராக ஆயிடுறாரு இவர்களுக்கு முன்னாடி சேவகம் செய்தார்கள் பாருங்கள் ஏக்நாத் சிண்டேவும் அஜித் பவாரும் அவர்கள் இப்பொழுது துணை முதலமைச்சர்களாக மகாராஷ்டிராவில் இருக்கிறார்கள் இப்போ உதயநிதி ஸ்டாலினை எப்படிங்க துணை முதலமைச்சர் ஆக்கினீங்க அப்படின்னு காரங்களோ இல்ல அவங்க கூட கூட்டணியில இருக்கிறவங்களோ அதிமுகவோ யாராவது செருப்பு கட்டி சரிங்களா இப்போ பிஜேபி தான் மகாராஷ்டிரால ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது எப்படி வேற ஒரு கட்சியோட கூட்டணி அமைச்சு அந்த கட்சியை உடைத்து அதுல இருந்து இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து பிறகு எல்லா ஓட்டுகளையும் பிஜேபி காணதாக மாத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் இப்போ இதுல இருந்து அடுத்த பாட்டுக்கு போகும் மகாராஷ்டிராவில் பிஜேபியினுடைய ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு என்ன நிலவரம் ரெண்டாவது பாட்டுல பாப்போம் ஒரு ஆளுமே நூத்தி நாப்பத்தஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் காரன் ஒருத்தனா நூத்தி நாப்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல் பாலியல் சுருண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்